உற்றார் பெற்றோர் யாவரும் மகிழ, உவகை பங்கிடும் நண்பர்கள் புகழ, வற்றாத துஆ செய்திடும் பெரியோர் வாகாய் உள்ளம் வளர்ந்து திகழ, வல்லவன் அருளால் நல்லறம் பேணி, வல்லவன் அருளால் நல்லறம் பேணி, வாழ்க வாழ்கவே வாழ்கவே, நலமாய் நலமாய் மணமக்கள் நூறாண்டு.
டேய் மச்சான், கடைசியா ஒரு வழியா வாப்பிட்ட சொல்லி சொல்லி கல்யாணம் முடிய போதா உனக்கு? டேய் வாடா சோத்து முட்டை, சாக்லேட்டை கண்டோன்னே தான் வருவியாடா, அது வரைக்கும் ஆளையே காணாமடா. ஏண்டா வெளிநாட்டுலேருந்து சாக்லேட்லாம் கொண்டு வந்து எல்லாம் உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வச்சுட்டு இங்க அளப்புல சின்ன சின்ன சாக்லேட்டை தூக்கி வச்சுக்கிறியடா. ஏண்டா இவ்வளோ நாளும் உங்க வாயிலெல்லாம் அடைச்சது பத்தாதாடா, நீ பொழைச்சிக்கவிடா. டே உட்காந்துக்கிறாளே, இதுல யாரா உன் தொண மாப்பிள்ள? அட சோத்து முட்டை, இந்த ஒரு மொக்க காமெடி நீ மாத்தவே மாட்டேன்னா போன என் மச்சி கல்யாணத்துல வந்துட்டு இதுல யாரு மாப்பிள்ளைன்னு வயசான ஆட்களை நோண்டினா வந்து அதுக்கே எங்க வாப்பா இன்ன வரைக்கும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு ஒழுங்கா. இதுல இப்ப வேற வந்துட்டு தொண மாப்பிள்ளை யாருன்னு கேக்குறியடா வீணா போனவனே. என் பக்கத்துல நிக்கிறானே என் மச்சான், இவன் தான் தொண மாப்பிள்ளடா. சர்ரா சர்ரா, ஆனா சட்டமாரமா வந்துக்கிற பத்தியா, அதை பார்த்து தாண்டா என் முடி மட்டும் இல்லை என் நெஞ்சு முடி எல்லாம் அப்படி சிலுத்துக்கிட்டு நிக்குது. டேய் நாய் காஞ்சி போன முடிய கம்ப முள்ளுன்னு நினைச்சி மாட்டுக்கு போட்டுற போறாடா பார்த்து. அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா, எப்படி இருக்கிறியோ? சுகமா இருக்கிறீங்களா?
வலைக்கும் ஸ்லாம். வா தம்பி, சாக்லேட் எடுத்துக்கோங்க, கல்கண்டு எடுத்துக்கோங்க, சந்தனம்லாம் எடுத்துக்கோங்களேன். யார் இந்த பையன்? ஆ? இவன் சேமமல் கூட அங்க துபாயிலேருந்து வந்தான். உம்மா குடும்பம் எல்லாம் அங்கதான் செட்டில் ஆகிக்கிறாளாம். இது இந்த சேர்மன் இருக்கிறாளே, அவட மாப்பிள்ளையோட கலா தலாத்தா மாலை தங்கச்சி மானா. என்னம்மா தம்பி? அப்படியா தம்பி, என்ன பேரு, என்ன படிச்சுக்கிறான்?
அப்பா என் பேர் இம்தியாஸ், நான் இப்போ ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டுக்கிறேன்.
அப்படியா, அது சரி. கல்யாணம் முடிஞ்சிட்டாமா?
இல்லை இல்லை இன்னும் முடியல.
அப்படியா, சரி. அடுத்த மாப்பிள்ளைகள் ரெடி ஆகிட்டு இருக்கிறானுவோ, எல்லாம் போய் பிராக்டிஸ் பண்ணுங்க சலாம் கொடுத்து.
சொன்ன பத்தியா மச்சான், போன கல்யாணத்துல உன் மச்சி கல்யாணத்துல அடுத்த மாப்பிள்ளைய ஒன்னு பிராக்டிஸ் பண்ணுங்க சலாம் கொடுத்துன்னு சொன்னாலா, இப்போ நீ வந்து நின்றுட்டுக்கிறியா மாப்பிள்ளையா? அடுத்து ஒத்தனை சொல்லிட்டுக்கிறோ பாரு. ஆனா இந்த பையன் பாவம் மச்சான், போன தடவை சொல்றப்பவாது என் வாப்பா அங்க உட்காந்துட்டு இருந்தோ கேட்டுட்டு கல்யாணத்தை முடிச்சு விட்டோம். இந்த பையனுக்கு ஏன் உன் வாப்பா கூட இங்க இல்லையே, வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறாரு, எங்கேருந்து விளங்கி எப்ப கல்யாணம் முடிக்கும்?
இவன் என்ன மாப்பிள்ளைக்கு சலாம் கொடுக்க வராம அங்க நின்று மாமாவை கரெக்ட் பண்ணிக்கிறானோ? மாமா ரோஸ் மில்க் எதுவும் எடுத்துறவா?
அட தம்பி, எங்கூட்டு கல்யாணம் இல்லோப்பா, நான் தான் நீங்க குடிக்க குடின்னு சொல்லணும். நீ என்ன எனக்கு வேணுமான்னு கேக்குறா? தம்பி, நீ ரோஸ் மில்க் குடி, சாக்லேட்லாம் எடுத்துக்கோ.
ஆ நான் குடிச்சிட்டேன் மாமா. உங்களுக்கு எதுவும் வேணுமா? ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறீங்களே, எடுத்துறவான்னு கேட்டேன்.
எனக்கு கொஞ்சம் தாகமாத்தான் இது, கொஞ்சம் தா வாத்து தாவன் வாப்பா, ஒரு கிளாஸ் ரோஸ் மில்க்கு. மாமா சுகர் இருக்குது பார்த்துக்கோங்க, போட்டு அடிச்சு நவுத்தாதீங்க, அப்புறம் வீட்டுக்கு போனா திட்ட போறோம். ஆட போவாப்பா, இங்கன குடிச்சாதான் உண்டு. வீட்டுல ஒரு லட்டையும் ஒரு பண்டத்தையும் கண்ணில் காட்டுறாள்ல, ஒரு சாக்லேட்டு கூட தர மாட்டேங்கிறாள்வோ.
ஆ இந்தாங்க ரோஸ் மில்க் எடுத்துக்கோங்க மாமா. அட மூசா, அடுத்தது உனக்கு இப்படிதான் கல்யாணத்தை முடிச்சு விட்டு நிக்க விடுவான்னு பாத்துக்கோ இப்பவுமே. டேய் இவன் என்னடா மேராஜ் பார்வை பார்த்துட்டு இருக்கிறான் எங்கேயோ? அது விடு மச்சான், அது ஒரு பெரிய சரித்திரம் வரலாறா போயிட்டு இருக்குது. இவனைத்தான் முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்டா அவன் மச்சானுக்கு இவனுக்கு ஆவாதா? டேய் அடிக்கடி நீ வந்து போயிருந்தா இந்த கதையெல்லாம் தெரிஞ்சுக்கும். நீ எங்கடா வர்றா? பொண்டாட்டி வீட்லயே தானடா கிடக்குறா. அடே உனக்கு கல்யாணம் முடியுதுல்ல, அதுக்கப்புறம் நீ எங்க கிடக்குறான்னு நானும் பாக்குறேன். ஏ தம்பி இம்தியாசு, என்ன மச்சான பார்க்கவே மாட்டேங்கிற? இங்க சலாம் கொடுக்க வர்ற மாதிரி தெரியலையேடா. மச்சான் இந்தாங்க ரோஸ் மில்க் எடுத்துக்கோங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன். அவசரப்பட்டு வாய் ஊட்டியடா சேமம்மது, கல்யாணத்துக்கு முன்னாடி டெட் பாடி ஆக்கிடுவானே, கடிச்சு திங்கிற மாதிரி பாக்குறானே. தம்பி வானம்மா ரோஸ் மில்க் நீனே குடிச்சுக்கோ. சரி மச்சான் நான் கிளம்புறேன். வாழ்க நூறாண்டு மச்சான், சந்தோஷமா.
அடி ஃபைரோஸ் கூறாட்ட மாட்ட வார நேரமாடி இது.
நான் என்னங்க செய்ய, இந்த நேரத்தில் தான் தெரிஞ்ச வீட்டில் கல்யாணம் அறிஞ்ச வீட்டில் கல்யாணம்னு எல்லா வீட்டு அழைப்புக்கும் போக வேண்டியது.
அடி முதல்லயே இங்கனெல்லாம் வர வானாமா நீ. சாக்லேட் வாங்கிட்டியா?
ஆ எல்லாம் வாங்கிட்டேங்க. முதல்ல எப்படிங்க வரோம்? முதல்லயே வந்தானா அங்கேயே உட்காந்துற மாதிரி ஆயிரும். இப்போ எல்லா வீட்டுக்கும் போயிட்டு இங்கே வந்தானா இங்கே கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு போகலாமே.
அடியா எல்லாம் ஜாதான். இப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு போக மாட்டியலா? ஆ நேரம் காணாதடி. மாப்பிள்ளை வீட்டுல போய் வெத்தலை பாக்கலாம் வாங்கிட்டு வர வேணாமாடியே. அவ்வளோ டேபிள போட்டு எவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே பால்வா அழகாடி இருக்குதோ. சீக்கிரம் இங்கே அளப்பு முடிச்சிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் கல்யாணம் சொல்லி போக வேணாமா? இல்ல வெத்தலை பாக்க தான் வாங்க வரமானாமா? நீ நேரத்தை போய்கிட்டு இருக்கிற இங்க நின்று. ஆமாங்க, இங்க வந்துட்டு இருக்கிறது அளப்பு இதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒருத்தரையும். இங்க நார்சா போட அது இதுன்னு நேரம் சரியா இருக்குதுங்க. வாங்க நேரமா போகுது, இருட்டிய போகுது, வாங்க போவோம். அப்பா இருட்டியில போத, இருட்டிட்டு சீக்கிரம் வா. இதுக்கு மேல பாங்க சொல்லிரும் பாத்துக்கோ. அடே ரம்லா உள்ள மெத்தையில கிடக்குறாள், அவளை கீழே இறங்கி வர சொல்லிடுவோமா? டீ ஆமாடி மச்சி, அவ அப்படியே அவளை வர சொன்னேனே, கீழே இன்னும் வரையிலையாக்கும். வா நம்ம கிளம்புவோம். அடியா புர்காவெல்லாம் போட்டு வந்துடாதீங்க, பட்டு புடவையோட வாங்க, அப்பதான் அழகா இருக்கும். என்ன
சாரி ஒத்தரோசா, வாங்க நடைய கட்டுவோம்.
அடியா ஏதாவது பைய எடுத்துக்கோ, பையில தான் வாங்கணும், வெத்தலை பார்க்கலாம், மறந்துடாதே. ஒரு பாசிய பொண்ணோட வந்துட்டாளோடி, கொலவிடுங்க கொலவிடுங்க. அடியா உங்களுக்கு நேரம் காலத்தோட வர தெரியாதடி, வார நேரம் காணுமா? ஆ ராவைக்கு அடுத்தது பசியார் வேலை அது இதுன்னு இருக்குது, நேரம் காலம் உங்க தெரியாதா உங்களுக்கு? இவ்வளவு லேட்டா வரீங்களடியே. இல்ல அளப்புல இருந்துச்சு பத்திலாங்க, அதான் லேட் ஆயிட்டு. அடியண்ணா ஒரு பொம்பளை அளப்பு தானே, அதுவும் வீட்டில் தானே வச்சுக்கிறியோ? ஆம்பளை அளப்பு தான் எங்க வீட்டோட சேர்ந்து ரெண்டு ரெண்டு வீடும் ஒன்னா தானே வச்சுக்கிறோம். ஆம்பளை அளப்பு அது உங்களுக்கு என்ன கஷ்டம்? அது ரோட்லயே வச்சுக்கிறோம், வீட்டுக்குள்ளே இருக்கிற அளப்பு மட்டும் தானம்மா, அதுக்கா இவ்வளோ நேரம் நேரத்தோட வரமாட்டியலாடி. சரி சரி வைதா மச்சி, அமைதியாருங்க. ஆ சரி வாங்க அடி வாங்க, சிறப்பாக வெத்தலை பார்க்கலாம் வாங்க, வந்து வாங்க அம்மா வா. எல்லா வீட்லயும் எல்லாரும் விட்டா லேட்டா தான் வாராளுவோ, எல்லாம் வாரிவு கிட்ட தான் வாராள் வந்து வாங்குறாள். என்ன வீட்டுல வளர்ப்புக்கு ஆட்கள் வந்துகிட்டு இருக்குது, என்ன அதெல்லாம் ச- சகஜம்தான் நம்ம ஊர்ல. ஆ சிறப்பா மச்சி வாங்க அடியே வாங்கு, பைய விரிச்சு வாங்கு. ஆ நீங்க சாமான்லாம் போடுங்க, வெத்தலை பாக்கு ஃபர்ஸ்ட் போடுங்க. அடியா கடவா புட்டி மாதிரி பைய கொண்டு வந்துக்கிறீங்களடியா, விட்டா சாக்கு மூட்டையை அள்ளிட்டு போ, அரிசி மூட்டையை கொண்டு வந்து வாங்கிட்டு போவீங்க போல இருக்குது. அடியா வெத்தலை பக்கம் கையில கொடு, முதல்ல வெத்தலை பக்கம் கையில வாங்கு. அவ அமீரா உங்களுக்காக அழகா எல்லாம் பேக் போட்டு தான் வச்சுக்கிறா, பண்டத்தெல்லாம் அந்த பேக்ல கட்டி தந்துடுறோம், எடுத்துட்டு போயிருங்க. என்ன வைதா மாமி எப்போ தமாஸ் பேச்சு தான், என்னதான் வந்தாலும் மனசுல கிடக்காது இந்த மனசுக்கு, எல்லாத்தையும் அவ வாயில கொட்டி காமெடி பண்ணி எல்லாத்தையும் சிரிக்க வச்சுட்டு கிடப்போம். ம், சிரிப்பே வரையிலையா, இவ்வளவு தான் சொல்லிக்கணுமா. ஆமா நான் என் மனசுல பட்டதெல்லாம் பட்டு பட்டுன்னு பேசி போடுவேன், அதான் வேற ஒண்ணும் இல்லை. மற்றபடி நான் எதையும் மனசுல வச்சுக்க மாட்டேன், நம்ம நல்லதான் எல்லாத்துக்கும் சொல்லுவோம். அது எல்லாம் பையன் எல்லாம் வாங்கி போட்டு தான் வச்சுக்கிறேன் அமிதா, அதுலயே அழகா கட்டி தந்துருவா, பண்டத்தை அழகா கொண்டு போயிடலாம். நீங்க இந்த அப்படியே சாக்கு முட்டையை என்னத்துக்கு கொண்டு வந்தியோ, வீட்டுல இருக்கிற ஆளையே கவுத்தி கொண்டு போயிடலாம் போல இருக்குதேடியே. மாப்பிள்ளைய கவுத்தி கொண்டு போயிடலாம்னு வந்து பல்லாயிக்கும். எல்லாம் தமாசா தான் இருக்குது வைதா மாமி மாதிரி. வாங்க மாப்பிள்ளைய நாங்க அதில் கவுத்தி கொண்டு போடுமாங்க, அவ தான் கல்யாணம் முடிஞ்சா சிறப்பா வந்துருவாளே. என்ன அடி அமிதா போட்டு பறக்கு பறக்குன்னு பார்த்துட்டீங்க அடி வெத்தலை பாக்க கொடுங்க, அடி கொலை விடுங்கடியே. சிறப்பா சந்தோஷமா கல்யாணம் முடிச்சு ஒத்துமையா வாழட்டும். என்ன புள்ள குட்டியா பதினாறு பேர் வாழ் வாழட்டும். டியா கல்யாணத்துக்கு சொல்லு மீ பத்மா, அடி பொண்ணோட அம்மா கல்யாணத்துக்கு சொல்ல மாட்டியாடியே. காக்கநாட்டி நீங்க சொல்லுங்களங்க. அடி மச்சி நீ தாடி பொண்ணம்மா, நீ சொல்லி பழவோ. ஆ இன்ஷா அல்லா நாளைக்கு சிறப்பாக கல்யாணம் வச்சுக்கிறோம், கல்யாணத்துக்கு சிறப்பாக வாங்க, அந்த சிறப்பிங்க துவாசிங்க. அடி என்னடி ஏதோ பொண்ணுக்கு மிச்சமா பொண்ணோட அம்மா கறி வைக்கப்படுறா. அடியா கல்யாணத்துக்கு மட்டும் சொன்னா போதுமா? அடுத்து இதுக்கெல்லாம் கூப்பிட இல்லையா? அசா சோடிப்புக்கு கூப்பிட இல்லையா? ராத்திரிக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம் வச்சு இல்லடியா குதிரை சோடிக்கிற ஃபங்க்ஷன்லாம் அதுக்கெல்லாம் கூப்பிட இல்லையாக்கும்.
ஆமா சிறப்பா அசுருக்கு பொன்சு அடிச்சு வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு அதுக்கு வாங்க. ராத்திரிக்கு சிறப்பா கலர் சரிகிற ஃபங்க்ஷனு கேமு அது இதெல்லாம் வச்சுக்கிற எல்லாத்துக்கும் சிறப்பாக வாங்க. அது நீனும் கூட அமிதா, அடுத்த நாள் நீங்க சிறப்பா எங்க வீட்டுக்கு மரவணத்துக்கு பொண்ணை கூட்டிட்டு வாங்கோண்டு. ஆ ஆ சிறப்பா இன்ஷால்லா வாரோம். நீங்களும் அதே மாதிரி அடுத்த நாள் மரவணம் வச்சுக்கிறோம், பொண்ணை கூட்டிக்கிட்டு சிறப்பா எல்லாரும் வாங்க. ஏன்னா வந்து போயிருங்க. ஆமா ஆமா சிறப்பா நீங்களும் வந்து போயிருங்க. ஆ அப்படித்தான் எல்லாம் சொல்லி பழக வேண்டிதாண்டி. அடி எல்லாரும் என்ன பிறந்தப்போ தெரிஞ்சுக்கிட்டா வாரோம் அப்படி சொல்லி சொல்லி பழக வேண்டிதான்.
இது கூட அழகா, இது செம ஜாலியா இது.
அது என்ன அப்பயா மட்டும் இப்பவும் கொலை விட்டுட்டு கிடக்குறியா அடியா? சரி நாங்க சிறப்பா போயிட்டு வாரோம். ராத்திரிக்கு பசியா இருக்கு, எங்க வீட்டுக்கு வாங்கல. நாங்களும் இங்க இடியப்பம் பரோட்டா எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டோம். நீங்க சிறப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. அடியா கல்யாணம் முடிச்சு எல்லாம் சிறப்பா ஒண்ணா உட்காந்து தின்னுங்க. இப்போ வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம், நேரமாவது தொழுமான மாடியே. ஆ அம்மா இருங்க, ரோஸ் மில்க் போட்டிக்கிறோம். ரோஸ் மில்க் குடிச்சிட்டு நாங்கள் வரவங்களுக்குலாம் கிஃப்ட் பேக் மாதிரி போட்டிக்கிறோம். பண்டம்லாம் வச்சு கேக்கு வடை சம்சாலாம் வச்சு அதை தாரோம். இங்கே உட்காந்து குடிச்சு தின்னுட்டு போங்க. வந்த உடனே வெண்ணிய காலில் ஊற்றிட்டு ஓடாதீங்க. நாளை காலைல தானே கல்யாணம், இருந்துட்டு போங்கடி.
அபியத் மலத்த இதுக்கப்புறம் என்னங்கோ ராத்திரிக்கு போய் அவ்வளோதானா?
அடி இதுக்கப்புறம் என்ன, ராத்திரிக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போய் புடவையெல்லாம் மாற்றி கொண்டுட்டு ராத்திரி மெய்பாத்மா வீட்டில் என்ன கறியாக்கி வச்சுப்பா, இல்லைன்னா கறி ஆர்டர் கொடுத்திப்பா இடியாப்பத்துக்கு போய் திண்டு போட்டு வர வேண்டியதான். ஆனால் மெய்பாத்மா கறியை வீட்டில் ஆக்குறேன்னு சொன்ன ஆளை வச்சு வாங்கி முத்துமா இதுக்கு ஒரு சட்டியை ஆர்டர் கொடுக்க முடியும். அதனால ஆக்குறேன்டா ஆளை போட்டு. அப்போ இடியாப்பத்தை வச்சு திங்க வேண்டிதான். திண்டு போட்டு சவரிசிலாம் திண்டு போட்டு பொண்ணை கேலி கிண்டல் அடிச்சுட்டு கடப்பாளு தோழி மாறுன்னு பார்த்துட்டு வர வேண்டியதான். வேற என்ன அடுத்த கல்யாணத்துக்கு ரெடியாக போனோமா?
அது சரிதான், எல்லாத்திர முகம் முதல் பல பல பலன்னு மினுக்குறாளுங்கோ.
ஆமா நல்ல மினுக்கெல்லாம் தெரியுதாடி முகத்துல பாரு. இப்ப எல்லாம் அடே அந்த எல்லா பிள்ளைகளும் சொல்லிட்டு கிடக்குது. எல்லாம் என் மவன் இவன் எவன் எவன் பார்த்தாலும் சரிடி, எல்லாம் இந்த கிளாஸ் ஸ்கின் அப்படி கிளாஸ் ஸ்கின்னு கிளாஸ்ல தண்ணி குடிச்சு தான் பாத்திக்கிறோம். இப்போ எல்லாம் கிளாஸ் ஸ்கின் வேணும், கிளியர் ஸ்கின் வேணும்லடி கேட்குறாளுவோ. அதுதான் ரமலாட்ட கேட்டேன். அவ வந்து டைமண்ட் ஃபேஷியல் கிட்ட போட்டு பாருங்க ஜோரா இக்குண்டா சொன்ன மாதிரியே வாங்கி போட்டேன்டி. அப்படி ஒரு தடவையிலேயே அந்த கடைசியாக ஒரு சீரம் அது இதுன்னு தந்தாடி. அந்த பாக்கெட்டுக்குள்ளேயே எல்லாம் இருந்துச்சு. அதை எடுத்து தேய்ச்சனா முகம் பல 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 நான் விட்டுடியே. மாஷா அல்ல அழகா தாண்டி வேலை செய்யுது. என் மாமியா கிளையே போட்டனே. அப்படியே மூணு தடவை தாண்டி அவளுக்கு ஃபேஷியல் பண்ணோம். அப்படியே மூணு மாசத்துல மூணு தடவை பண்ணோம். இப்போ முகத்தை பார்த்தா ஒரு சுருக்கத்தையும் காணும் உன்னையும் காணோடி ஜம்முன்னாடி இருக்கிறா.
நல்ல வேலைங்க, இல்லைன்னா உங்களுக்கு இப்போ மாப்பிள்ளைக்கு ஒரு தம்பி பிறந்திருப்பான். உங்கள் மாமா மொத்தா போயிட்டோம்.
சே போய் கூறாட்ட மாட்டேன் எந்த பேச்சு பேசுற. ஐயா நீ அதை இதெல்லாம் வாங்கி தேய்க்க மாட்டியாடி?
என்னங்க நான் அதை மட்டும் இல்லை, சூப்பர் சீரம் பிபி க்ரீம்னு ஒன்று விற்கிறாளே, அது லிப் பாம் எல்லாம் வாங்கிக்கிறேன். சும்மா அது போட்டதுனால தான் இப்போ என் முகத்தில் இந்த பாப்பா அச்சம் அச்சமாக இருந்துச்சு எல்லாம் காணா போயிட்டு, கருப்பு கிருப்பா இருந்துச்சு எல்லாம். ஏன்டி கருப்பாக இருக்குதுன்னு ஒரு சைஸாக இருக்குது அப்படி இருக்குதுன்னு சொன்னால் உள்ள வாயெல்லாம் அடைச்சிட்டு எல்லாம் காணா போயிட்டுங்க. மாஷாலாம் மூஞ்சி பல பலன்னு ஆயிட்டு.
ஆ அந்த பக்க மாட்டியா ஒத்தரோசாவே கண்ணத்தை பாரு, ஒத்தரோசா கண்ணத்துல பளபளப்ப பாரு. ஏ அவத்தான் மேக்கப் மிச்சமா பொண்ணுக்கு மிச்சமா போட்டு போட்டு படுத்து கிடந்தா வீட்டுல கிடந்து உருண்டு பிறண்டுக்கிட்டு வந்துக்கிட்டீந்தாடி. காலு கைக்கெல்லாம் அந்த ஹேர் ரிமூவல் கிரீம் அது என்னமோ சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கானதுன்னு வச்சுக்கிறாளாமடி. அது போட்டு அஞ்சு நிமிஷத்துல இழுத்து விட்டுறாளாம். அது இதுன்னு போட்டு பல பல நீரடி ஒத்தரோசா உதட்ட பேரு ரோஸ் கலர்ல இருக்குது. நாமளும் அந்த உதட்டு கொஞ்சம் வாங்கி தேய்க்கணும்டி, வெக்கமா இருந்துச்சுன்னு வானான்னு விட்டுட்டேன்.
என்னக்கா அவட்ட தான் எல்லாமே ஆர்கானிக் ஐட்டம் நேச்சுரலாக தானங்க விற்குது. வாங்கி அந்த லிப்பாம் போடுங்க, உதட்டு மாதிரியே இருக்குதுங்க, வித்தியாசமே தெரியல சுத்தமாக.
ஆ சரி, அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இது முடிஞ்சவொடனே வீட்டுக்கு போயிட்டு தொழி வீட்டு புடவையெல்லாம் மாத்திட்டு வாரேன். அங்கே நீ ரம்லாட்ட பார்த்து அது என்ன எனக்கு உதட்டுக்கு தேய்க்கிற லிப்பாம் எனக்கு என்ன கரெக்டாக இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் இருந்து விட்டுடி.
ரைட்டு ஓகே அபிக்குட்டி அசத்துருவோம் நாளைக்கு.
ம் ஒத்த ரோசாக்கு போட்டியே நிற்கிறேன்டி. ஒத்த ரோசா தான் எப்பவும் சோடிச்சிக்கிட்டு நிற்கிறேன். நாமளும் இந்த தடவை கொஞ்சம் ஸ்டைலாக நிற்போம்.
ஆ ரைட்டு ஓகே, செட்டு சேர்ந்துட்டு.
நாங்கள் வீட்டில் கொக்கா தான் போட்டோம், நீங்கள் அழகாக இதெல்லாம் போட்டீங்களங்க கிஃப்ட் பேக் மாதிரி. கொக்கா கொடுத்து விடுறோம் இன்ஷால்லா. அடே அதில் என்ன இதுடியே, இங்கே ஊர்லாம் கூட கொக்காவா நீங்க வச்சு சீரை உள்ள பண்டத்தையே இன்னும் பிரிக்கல, இருக்கட்டும் தரப்பா வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன. அடி மச்சி எவ்வளோ அப்பளம் கொடுத்து விட மாட்டாடி, சும்மா கடடி இவன் ஒருத்தி சாவை இழுத்துக்கிட்டே இப்ப போல வாயை மூடிட்டு கடாவதான் வானாங்கிறாள்ல. என்னடா பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்புங்கிறாள்ல, அழைப்பு அழைப்புங்கிறாள், மாப்பிள்ளையும் அழைக்கல பெண்ணையும் அழைக்கலன்னு பாத்திப்பியோ. இது எப்படின்னா இப்போ பொண்ணோடு மாப்பிள்ளை விட்டு அழைச்சிட்டோம், மாப்பிள்ளை வீடு பொண்ணு விட்டு அழைக்கிறோம். இதுதான் இங்கேருந்து நாங்கள் பொண்ணோடு கிளம்பி போய் மாப்பிள்ளை வீட்டில் போய் வெத்தலை பாக்கு பண்டம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு எல்லாரும் கல்யாணத்துக்கு கார்டு கொடுத்த எல்லாரும் சிறப்பாக வந்துட்டு வந்துட்டு போவோம் மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு எல்லாம். அதுதான் பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்புங்கிறது. ஆம்பளைகளுக்கு தனியாக நடக்கும், ரோட்டில் நடத்துவோம், இல்லை பள்ளிவாசலில் எங்கேயாவது நடத்துவோம், மொத்தமாக சேர்ந்து நடத்துவோம், இல்லை தனியாக மாப்பிள்ளை வீடு தனியாக பொண்ணு வீடு தனியாக நடத்துவோம். அதே மாதிரி இங்கே பொண்ணு வீடு வந்துட்டு அவ வீட்டுக்குள்ளே நடத்துவோம், மாப்பிள்ளை வீடும் அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளே நடத்துவோம். இடம் வசதி இல்லைன்னா ரோட்டில் பந்தல் அடைச்சி பொம்பளைக்கு தனியாக நடத்துவோம், ஆம்பளைக்கு தனியாக நடத்துவோம். எல்லாம் தனித்தனியாக தான் நடக்கும், ஒன்றா கலந்துலாம் கிடக்காது. ஏன்னா இப்படித்தான் எங்கள் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். இன்ஷால்லா சிறப்பாக அடுத்தது நிக்காஹ் வீடியோ போட்டுருவோமா? பைத்து சொல்லி நிக்காஹ் வீடியோ போட்டுருவோமா? இல்லை ராத்திரி இங்கே பசார் ஐட்டம் அது இது எப்படி ஓடுது, ராத்திரி நிலவரங்களை அப்படி சேர்த்து போடுவோமா என்னங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்க. அதுக்கு தக்கன இன்ஷால்லா போட்டுக்குருவோம். ஏன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆர்கானிக்கான makeup item, skin care item, இந்த மாதிரி கோல்டு ஃபேஷியல், டைமண்ட் ஃபேஷியல்லாம் அழகாக வீட்டுக்குள்ளேருந்தே இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அது ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுக்குறதுக்கு நீங்கள் பொண்ணுக்கு மிச்சமாக பல பல நீக்கலாம். பொண்ணுங்களாம் அழகாக யூஸ் பண்ணி பாருங்க, சும்மா ஜோராக இருக்கும் ரிசல்ட்டு. இன்ஷால்லா வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. ஆஃபர் பீட்டிக்குது, கல்யாண ஆஃபரை எக்ஸ்ட்ராவாக ஒரு சின்ன சின்ன டோக்கன் ஆஃப் லவ் ஐட்டம், அது மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு விட்டுட்டு இருக்கிறோம். சிறப்பாக ஆர்டர் பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. என்னம்மா இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.